வெல்கம் டு சுப்பூர் சாஸ் எதுவும் சேர்க்காம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சூப்பரான டேஸ்ட்டில் எக் ஃப்ரைட் ரைஸ் எப்படி சேர்த்து பார்க்க போகிறோம் வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வீடியோக்குள்ளே போகலாம் இதுக்கு முதல் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கடையில் ஏழுலருந்து எட்டு டேபிள் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துருக்கங்க எண்ணெய் சூடந்தோ ஒரு மூணு பச்சை மிளகாய் கீறுனதை சேர்த்துட்டு பச்சை மிளகாய் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம் அந்த எண்ணெயில் பச்சை மிளகாய் நல்லா பொறிஞ்சி வரணும் கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருக்கு அடுத்ததாக ஒரு அஞ்சாறு பீன்ஸ் பொடியாக கட் பண்ணி வச்சதை சேர்த்துட்டு வதக்கிக்கலாம் பீன்ஸ் வந்து நல்லா வதங்கி வரட்டும் கூடவே பூண்டு ஒரு அஞ்சு பல் பூண்டு வந்து பொடியை நறுக்குனது சேர்த்துட்டு வதக்கிக்கலாம் அடுத்ததாக வெங்காயம் சேர்த்துக்கலாங்க நான் வந்து ஒரே ஒரு வெங்காயம் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன் அதை சேர்த்துக்கிறேன் நல்லா பெரிய சைஸ் வெங்காயம் வெங்காயத்தை சேர்த்துட்டு வதக்கிக்கலாம் இந்த ஃப்ரைட் ரைஸில் நம்ம சாஸ் எதுவும் சேர்க்க போகிறது இல்லை அதே மாதிரி காரத்துக்கு வந்து பச்சை மிளகாய் காரமும் மிளகுத்தூளுடைய காரம் தான் அடுத்ததாக பாருங்கள் குடமிளகாய் ஒரு ஆஃப் குடமிளகாய் கட் பண்ணி வச்சிருந்தால் அதையும் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம் குடமிளகாய் வந்து இப்போ சேர்த்தா தான் சரியாக இருக்கும் முதல்ல சேர்த்துட்டோம்னா சீக்கிரம் வதங்கிடும் அதனால இந்த சமயத்தில் குடமிளகாய் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம் நெக்ஸ்ட்டு பாருங்கள் இந்த அளவுக்கு வதங்குனது கூடவே தேவையான அளவுக்கு சால்ட் சேர்த்துருக்கேன் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம் நீங்கள் விருப்பமான காய்கள் உங்களுக்கு எந்த காய் விருப்பமோ அதை சேர்த்துக்கலாம் நான் வந்து பீன்ஸும் குடமளக்காய் சேர்த்துருக்கேன் அடுத்ததான் வந்து முட்டை சேர்த்துக்க போகிறோம் ரெண்டு முட்டையை நல்லா இந்த மாதிரி பரப்பி விட்டுட்டு சென்டரை நம்ம முட்டையை சேர்த்துட்டு கூட வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பொடி தூவி விட்டுட்டு ரெண்டு சிட்டிக்க அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கலாம் நம்ம ஏற்கனவே சால்ட் சேர்த்துருக்கோம் இந்த முட்டைக்கு மட்டும் சால்ட் சேர்த்துட்டு நடுவில் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு முட்டையை ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் நல்லா மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு பாருங்கள் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம் அதுக்கப்புறம் நம்ம கலந்து விடும்போது அந்த காயோடு சேர்ந்து முட்டை நல்லா துண்டு துண்டாக நிற்கும் இல்லைனா தூள் தூளாகிடும் அதுக்காக தான் பாருங்கள் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் காய் முட்டையெல்லாம் ஒன்று சேர்ந்ததுக்கப்புறம் இதுக்குள்ளே நம்ம ரைஸ் சேர்த்துக்கலாம் ரைஸ் வந்து ஒரு ரெண்டு கப் அளவுக்கு சாதம் நான் வடித்து ஆற வச்சு வச்சுருக்கேன் அந்த சாதத்தை தான் இது உள்ளே சேர்க்க போகிறேன் வீட்டில் சாப்பாட்டுக்கு செய்வோம் இல்லையா அந்த அரிசி தான் இது அந்த சாதம் தான் இது நீங்கள் பாஸ்மதி ரைஸ் அப்படி இல்லை சிறகா சாம்பார் ரைஸ் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க நான் வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு செய்கிற அரிசி தான் யூஸ் பண்ணியிருக்கேன் பாருங்கள் சாதம் வந்து நல்லா உதிரியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் ஃப்ரைட் ரைஸ்க்கு சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு இப்போ திரும்பவும் இதுக்குள்ளே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பொடி நல்லா தூவி விட்டு கலந்து விட்டுக்கலாம் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம் ஏன்னா நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா அதனால் பெப்பர் பொடி நீங்கள் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க அடுத்ததாக கொஞ்சமாக கசூரி மேத்தி சேர்த்துருக்கேன் இது இல்லைன்னா கொத்தமல்லி இலைகள் கூட சேர்த்துக்கோங்க பரவாயில்ல நல்லாயிருக்கும் அவ்வளோதான் சூப்பரான சுவையான எக் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் வேறு எந்த பேக்கெட் மசாலாவும் யூஸ் பண்ணாமல் வீட்டில் இருக்கிற பொருள் வச்சே சூப்பரான எக் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்கள் வேணும்னா சாஸ் கூட வச்சு கூட சோவ் பண்ணிக்கலாம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்